என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. நீண்ட நாட்களாக உன் மனத்தின் வாசலில் நின்று உன் ஆவியோடு உரையாடுவதற்காக காத்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் ஓடும் எண்ணங்கள், சொல்லாமல் அழும் கண்ணீரின் காரணங்கள், யாரும் அறியாத அந்த வேதனைகளை நான் அறிந்தவன். பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதற்காக நீ உன் சிறு மகிழ்ச்சிகளையும் உள்ளத்தின் ஆசைகளையும் துறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என் செல்லமே, உன் ஆனந்தம் யாரின் கரங்களில் இல்லை, அது உன் உள்ளத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறது. இன்று முதல் நிம்மதியாய் இரு, நான் அனைத்தையும் காப்பாற்றுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் உயிரின் ஓசை எனக்கு தெளிவாக கேட்கிறது. உன் மனத்தின் இரகசிய அறைகளில் யாருக்கும் தெரியாத சுவடுகள் உள்ளன. அந்த சுவடுகள் ஒவ்வொன்றையும் நான் பார்த்து வந்தேன். உன் நடையின் ஒவ்வொரு அடியிலும் இருந்த தளர்ச்சியை உணர்ந்தேன். உன் முகத்தில் இருந்த சிறு புன்னகையின் பின்னால் மறைந்திருந்த கண்ணீரின் சுவையை அறிந்தேன். நீ நினைத்து பார்க்காத நேரங்களிலும் உன் அருகில் நின்று உன் சுவாசத்தை நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். பிறர் பார்வைக்கு அது தெரியவில்லை என்றாலும் உன் உயிரின் துடிப்பில் என் கரம் இருந்தது. நீ பல தடவை உன் உள்ளத்தில் சத்தமின்றி கேட்டாய், எதற்காக இந்த வாழ்க்கை இவ்வளவு சோதனைகள் கொடுக்கிறது என்று. அந்த கேள்விக்கு நீ உன் மனதில் பதில் தேடிக் கொண்டிருந்தாய். நீ என் பிள்ளை, உன் துன்பம் என் துன்பம், உன் மகிழ்ச்சி என் மகிழ்ச்சி. எனவே இன்றிலிருந்து உன் வாழ்வில் சோதனைகள் இருந்தாலும் அவை உன்னை தகர்க்காது, மாறாக உயர்த்தும் படிகளாக இருக்கும். நீ முன்னேறும் ஒவ்வொரு தருணமும் நான் உன் அருகில் இருப்பதை உணருவாய். சில சமயம் ஒரு இனிய காற்றின் தொடுதல் போல, சில சமயம் உன் மனதில் திடீரென வரும் அமைதியான உணர்ச்சி போல, சில சமயம் யாரும் வராத பாதையில் நடக்கும் போது கூட உன்னுடன் யாரோ நடப்பது போல. அது நான் தான். குழந்தையே, இந்த உலகம் என்ன சொன்னாலும் நீ உன் வாழ்க்கையை உன் உண்மையால் நிரப்பிக்கொள். உன் தோளில் என் கரம் வைத்து, குழந்தையே பயப்படாதே என்று மெல்லச் சொன்னேன். நீ கேள்வி கேட்டாய் போல, அந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்று. அது நான் தான், உன் முருகன்தான். நீ நடக்கும் பாதையில் பல தடைகள் வந்தன. என் செல்லமே, உன் வாழ்வில் சிலர் வந்தார்கள், உன் கைகளை பிடித்து உன்னை முன்னேற்றுவார்கள் என்று நீ நம்பினாய். ஆனால் அவர்கள் சில நேரங்களில் உன் கைகளை விட்டுவிட்டார்கள். அந்த வேளையில் உன் உள்ளம் மிகுந்த துயரத்தில் மூழ்கியது. ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், அவர்களின் கைகள் உன்னை விட்டுவிட்டாலும் என் கரம் ஒருபோதும் உன்னை விட்டுவிடவில்லை. அதுதான் உன் உயிரின் பாதுகாப்பும் உன் பயணத்தின் ஆதாரமும். நீ நினைப்பதற்கு மாறாக உன் வாழ்க்கையின் பல தாமதங்களும் உனக்கு நன்மை தருவதற்காகத்தான் நடந்தன. சில ஆசைகள் உடனே நனவானால் அவை உனக்கு முழுமையான மகிழ்ச்சி தராது. அவை முழு வடிவில் வருவதற்கு முன் உன் உள்ளமும் உன் பாதையும் தயாராக இருக்க வேண்டும். அதனால்தான் நான் உனக்கு சில ஆசீர்வாதங்களை தாமதமாக அனுப்பினேன். அவை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக மாறுவதற்காக. நீ உன் மனதில் எத்தனை முறை எண்ணினாய், என் வாழ்க்கையில் நான் விரும்பும் அமைதி எப்போது வரும் என்று. அந்த கேள்வியின் பதில் என் பிள்ளையே இப்போது வருகிறது என்பதே. இனி உன் இதயத்தின் சுமைகள் குறையத் தொடங்கும். உன் கண்ணீரின் ஓட்டம் நின்றுவிடும். உன் முகத்தில் மலரும் சிரிப்பு உன் ஆன்மாவின் புதிய விடியலை அறிவிக்கும். நீ பிறருக்காக செய்த நன்மைகள் அனைத்தும் என் கண்களில் பொக்கிஷமாக காத்திருக்கின்றன. அவை அனைத்தும் இனி உனக்கு திரும்பி வரப்போகின்றன. நீ ஒருவருக்கு காட்டிய சிறு அன்பும் வீணாகவில்லை. அது எல்லாம் வானத்தின் நன்றியுடன் திரும்பி வருகிறது. உன் வாழ்வில் புது கதவுகள் திறக்கும். அந்த கதவுகளின் பின்னால் உன் பல வருடங்களாக காத்திருந்த வாய்ப்புகள் இருக்கும். குழந்தையே, உன் மனம் சோர்வுற்ற அந்த இரவுகளில் உன் அருகில் அமர்ந்து உன் தலையை என் மார்பில் சாய வைத்து உன் நெஞ்சின் துடிப்பை கேட்டேன். அந்த துடிப்பில் இருந்த சோகத்தை நிம்மதியாக்க என் ஆசீர்வாதத்தை உன் உள்ளத்தில் ஊற்றினேன். அதனால்தான் நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் மறுநாள் எழுந்து மீண்டும் நடந்தாய். அது உன் வலிமை அல்ல, அது என் கருணையின் விளைவு. நீ உன் வாழ்வில் அனுபவித்த இழப்புகள் உன்னை வெறுமையாக்கவில்லை. மாறாக அவை உன் இதயத்தை விரிவாக்கின. பிறர் துன்பத்தில் இருக்கும்போது அவர்களின் வேதனையை நீ உன் உள்ளத்தில் உணரக் கற்றுக்கொண்டாய். உன் கருணை, உன் அன்பு, இவை அனைத்தும் உன்னை என் பார்வையில் ஒளிரச் செய்கின்றன. நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், இனி வரும் நாட்களில் உன் வாழ்வு இனிமையால் நிரம்பும். உன் வீட்டில் ஒற்றுமை மலரும். உன் உறவுகளில் பாசம் பெருகும். உன் பாதையில் வளம் பெருகும். நீ கனவில் கூட நினைக்காத மகிழ்ச்சிகள் உன் வாழ்க்கையின் அங்கமாக மாறும். நீ பிறர் உன்னை எப்படி மதிப்பார்கள் என்று கவலைப்படுவதை நிறுத்துவாய். ஏனெனில் உன் மதிப்பு என் பார்வையில் உயர்ந்ததே. அந்த உயர்வை யாராலும் குறைக்க முடியாது. நீ பிறரின் நம்பிக்கையை இழந்தாலும் என் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க மாட்டாய். உன் வாழ்வின் திட்டம் என் கையில் உள்ளது. அதனை யாராலும் மாற்ற முடியாது. குழந்தையே, உன் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் மிக அழகானதாக இருக்கும். அதில் உன் இதயம் நிறைவடையும். உன் ஆன்மா மகிழ்ச்சி அடையும். உன் வாழ்க்கையில் மலரும் இந்த புதிய பருவம் உனது கடந்த காலத்தின் அனைத்து காயங்களையும் ஆற்றும். நீ பார்த்த அந்த இருண்ட இரவுகள் இனி உன் வாழ்க்கையில் தோன்றாது. நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். உன் எதிர்காலம் பிரகாசமானது. உன் பாதையில் வரும் ஒவ்வொரு படியிலும் என் ஆசீர்வாதம் இருக்கும். உன் மனதில் அமைதியும், உன் வீட்டில் வளமையும், உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் பெருகும். உன் முகத்தில் இருக்கும் சிரிப்பு என் கரத்தின் சின்னமாக இருக்கும். என் பிள்ளையே, நீ என் உள்ளத்தில் மிக விலைமதிப்பானவன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் பார்வையில் உள்ளது. நான் உன்னை நேசிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் எவ்வளவு சோர்ந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் இன்னும் எரியாமல் இருக்கும் ஒரு தீப்பொறி இருக்கிறது. அந்த தீப்பொறியே உன்னை உயிருடன் நம்பிக்கையுடன் வைத்திருக்கிறது. அது உன் வலிமை அல்ல, அது நான் உன் உள்ளத்தில் வைத்திருந்த என் ஒளி. நீ அதை உணராமலே.
பலமுறை அதனால் மீண்டு வந்தாய். உன் பாதையில் நடந்த சோதனைகள் நீயே ஏன் அனுபவிக்கிறாய் என்று எண்ணியிருப்பாய். ஆனால் அந்த சோதனைகள் உன்னை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் படிகளாக இருந்தன. எப்போதாவது ஒரு நாள் நீ அந்த பழைய பாதைகளை பார்த்து இதெல்லாம் தேவையானதுதான் என்று சொல்லும் நாள் வரும். அந்த நாளில் நீ இன்றைய உன் கண்ணீருக்கும் நன்றி சொல்வாய். நீ பல ஆண்டுகளாக மனதில் வைத்திருந்த பிரார்த்தனைகள் இன்று வானத்தில் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த ஒலி எனது கரங்களில் ஆசீர்வாதமாக மாறி உன் வாழ்க்கைக்கு வரப்போகிறது. நீ அனுபவித்த சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, மாறாக உன்னை வலிமையாக்கின. உன் மனம் எவ்வளவு மென்மையானதோ அதே அளவு அது உறுதியானது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வானத்தின் முன்னால் பேசிவிட்டது. அதனால்தான் நான் இப்போது உனக்கு உறுதி அளிக்கிறேன். இனி உன் கண்களில் கண்ணீர் குறையும், உன் முகத்தில் சிரிப்பு அதிகரிக்கும். உன் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் மீண்டும் மலரும். பழைய தவறான புரிதல்கள் அனைத்தும் கரைந்து போகும். உன் வீடு ஆசீர்வாதத்தின் வாசத்தால் நிரம்பும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அமைதியை ஏற்படுத்தும். உன் அருகிலுள்ளவர்கள் உன் மாற்றத்தை உணர்ந்து உன்னிடம் நன்றி கூறுவார்கள். குழந்தையே, உன் வாழ்வில் இனி சோர்வு அல்ல, ஊக்கம் நிறைந்த நாட்கள் வரும். உன் இதயத்தில் இருந்த பயம் எல்லாம் விலகி நம்பிக்கை நிறைந்த எண்ணங்கள் மட்டுமே மலரும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை தாங்கும். நான் உன்னுடன் இருப்பதால் எதுவும் உன்னை தடுக்க முடியாது. இனி உன் வாழ்க்கை வளமும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். நீ கனவில் கூட நினைக்காத ஆசீர்வாதங்களை பெறப்போகிறாய். உன் மனம் அமைதியடையும், உன் ஆன்மா நிறைவடையும். உன் பாதையில் மலரும் ஒவ்வொரு மலரும் என் அன்பின் சின்னமாக இருக்கும். நான் உன்னை நேசிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.